பாத்து பாத்து.
அரே ஜி, எங்கடா கண்ணு கட்டி கூட்டிட்டு போகுது?
ம். ஹேய், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்கேன்டி, அதுக்கு தான் கூட்டு போயிட்டு இருக்கேன்.
அரே ட்ரோசரி, பகல்ல தானே சர்ப்ரைஸ் எல்லாம் தரும், நீ நடுராத்திரி தூங்க விடாம சர்ப்ரைஸ் எல்லாம் தருது.
அப்போ உனக்கு சர்ப்ரைஸ் வேணாம்ல, வா போயிடலாம்.
இல்ல இல்ல ஜி, சர்ப்ரைஸ் வேணும்.
வா. வந்தாச்சு, கிட்ட வந்தாச்சு. சர்ப்ரைஸ்க்கு ரெடியா இருக்கியா?
ஹான் ஜி.
சர்ப்ரைஸ்.
ஹரி ஜி, தாத்தாஜி மோனர்ஜி இந்த ராத்திரி இங்க என்ன பண்ணுது? கேக்லாம் வேற வாங்கி இருக்குது. நம்மளுக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே கூட இல்லையே.
ஏமா, இது ஹாப்பி பர்த்டே கேக் இல்ல, happy new year cake.
Happy new year கேக்கா? ஜி, ஓனர் ஜி என்ன சொல்லுது? நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய், நீ நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணதே இல்லையா?
ஹரி ஜி, ஹாப்பி நியூ இயர் வருஷ வருஷம் தான் வருது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணா மட்டும் நம்மளூர் ராஜஸ்தான்ல மழை வந்து பாலைவனம் எல்லாம் சோலைவனமா மாறிடுமா? சொல்லு.
அட அட அட, பாலைவனம் சோலைவனம், என் பொண்டாட்டி கஸ்தூரி மாதிரியே ரைமிங்காவும் டைமிங்காவும் பேசுறியாமா.
ஏய், ஏதாவது மாறினா தான் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணும்னு கிடையாதுடி. ஒவ்வொரு புது வருஷம் பிறக்கும் போதும் அது நமக்கு ஒரு புது அனுபவம். அதனால வரப்போற வருஷத்தை பாசிட்டிவ் வைப்போட கேக்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணி வரவேற்கணும்.
இம்பல என்னடா இதுனா புதுசு புதுசா சொல்லிட்டே இருக்குது. இப்போ என்ன, இந்த கேக்கை வெட்டி நியூ இயர் செலிப்ரேட் பண்ணோம், அவ்வளவுதானே? ஓனர் ஜி நிம்பல் கத்தி கூட நம்மளுக்கு இப்ப வெட்டுது.
ஏமா, நீ நினைச்ச மாதிரிலாம் கேக் வெட்ட முடியாது. அதுக்கெல்லாம் கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பா வெட்டணும், அப்பதான் நியூ இயர் பிறக்கும்.
அரே பகவான், ஓனர் ஜி, நியூ இயர் என்ன குழந்தையா? கரெக்டா டாக்டர் சொன்ன டைம்க்கு பிறக்கிறதுக்கு இவ்ளோ பில்டப் பண்றீங்க?
தேவோ,
பில்டப்பா? போன வருஷம் நியூ இயருக்கு நானும் என் ஓனரும் சேர்ந்து wish you happy new year, இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ அப்படின்னு அப்பார்ட்மெண்ட் அலற அளவுக்கு பில்டப் கொடுத்து செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் சிம்பிளா தான் செலிப்ரேட் பண்றோம்.
அரே ஜி, நம்மள் வெயிட் பண்ணி கேக் வெட்டுதுரா. ஆனா தயவு செய்து நிம்பல் டான்ஸ் ஆடுன்ற பேர் இந்த கருமத்தை மட்டும் பண்ணாதீங்க.
நம்ம ஆனந்தம் அப்படியா இருந்தது?
ஏய், பன்னெண்டாச்சு பன்னெண்டாச்சு பன்னெண்டாச்சு. Happy new year, happy new year. நீ சொல்றி.
Happy new year.
Cake cut பண்ணு.
தேவா கை கொடு.
Happy new year owner. Cake cut பண்ணு.
அரே ஜி, நிம்பல் என்ன பண்ணிட்டு இருக்குது? நிம்பல் மூஞ்சில ஏதோ ஒரு ஒளி தெரியுது.
ஒளி தெரியுதா? அது ஒண்ணும் இல்லடி, புது வருஷம்ல, அதான் இந்த ரெசல்யூஷன்லாம் எடுத்து அதை ஃபாலோ பண்ணுறதுனால ஒரு பாசிட்டிவ் வைபோட இருக்கேன்.
கியா?
கியாவா? ஏய், ரெசல்யூஷன் என்னன்னு தெரியாதடி உனக்கு?
ஹரிஜி, நம்மளுக்கு நிம்மளுக்கு கூட பிரச்சனை வந்தா அது எப்படி சரி பண்ணணும்னே தெரியாது. இதுல எங்க ஜி நம்மளுக்கு ரசம் சொல்யூஷன் எல்லாம் தெரியும் சொல்லு.
ரசம் சொல்யூஷனா? ஏய், அது ரெசல்யூஷன் ரீ. இப்போ புது வருஷம் பிறக்குதுன்னு வையேன், அந்த வருஷம் ஒரு புது புது முடிவு எடுக்கணும். எப்படி சொல்றது? ஆ, இந்த வருஷம் ஜிம்முக்கு போயிட்டு பாடியை ஃபிட் ஆக்குன்னு நினைக்கிறது, போன வருஷம் பண்ண தப்ப இந்த வருஷம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை ஃபாலோ பண்ணும். அதான் ரெசல்யூஷன்.
ஓ, ஐசக்கியா ஜி, நீங்கள் போன வருஷம் என்ன ரசம் சொல்யூஷன் எடுத்துச்சு சொல்லு ஜி.
என்ன இப்படி கேட்டா என்ன அர்த்தம்?
அரே ட்ரௌசரே, நீங்கள் யோசிக்கிறத பார்த்தா போன வருஷம் எடுத்த ரசம் சொல்யூஷனே மறந்துருச்சு போலயே. நிம்பெல்லாம் எங்கடா இந்த வருஷம் ரசம் சொல்யூஷன் ஃபாலோ பண்ண போகுதோ?
ஆ, ஞாபகம் வந்துருச்சு. போன வருஷம் நியூ இயருக்கு ஜிம் போயிட்டு பாடியெல்லாம் ஃபிட் ஆகும்னு நினைச்சேன்.
ஜிம்முக்கு போச்சு. ஆனா நிம்மல் பாடியை பார்த்தா ஃபிட்டா இருக்க மாதிரி தெரியலையே ஜி.
சட்டை போட்டுறதுனால வெளியே தெரியாதுடி.
ஹா தூ.
என்ன துப்புறதெல்லாம் இருக்கட்டும், இந்த வருஷம் நியூ இயருக்கு ஒரு நல்ல குடும்பஸ்தனா, ஒரு நல்ல புருஷனா உன்னை ஷாப்பிங் மால், பீச், ஹோட்டல்லாம் கூட்டு போலான்னு இருக்கேன்.
ம்.
போய் ரெடி ஆயிட்டு வரியா?
ஹரி ட்ரௌசரே, ராத்திரி பூரா தான் நம்மள தூங்க விடல, இப்பவும் தூங்க விடாம என்னடா புதுசா பிளான் பண்ணுது?
ஏய், நியூ இயர் அன்னைக்கு தூங்கினா அந்த வருஷம் ஃபுல்லா சோம்பேறியா தாண்டி இருப்பா. என் கூட வெளியே வா, பாசிட்டிவ் வைப் வாங்கிட்டு வரலாம்.
அது என்ன கடையில ஜி கிடைக்கும்?
கடையில் விற்க மாட்டாங்கடி, தயவு செஞ்சு எனக்கு கன்ஃபியூஸ் பண்ணாம போய் கிளம்பிட்டு வரியா?
போகுது ஜி, இல்ல நான் விடவா போறேன் சொல்லு.
பாசிட்டிவ் வைப்பை வாங்கலான்னு பார்த்தா நெகட்டிவ் வைப்பை கொடுத்துட்டு போறாளே இந்த வருஷம் நியூ இயர்.
ம். ம். ஜி, என்ன ஜி இது இவ்ளோ படாவா இருக்குது?
ம். ஹே, இதாண்டி மாலு.
ம். கியா மாலு?
கியா மாலா?
ம்.
ஹே, இங்க ஷாப்லாம் இருக்கும்டி, இங்க ட்ரெஸ் எடுத்துக்கலாம், மேல ஃபுட் கோர்ட் இருக்கு, அங்க சாப்பிடலாம், தியேட்டர்லாம் இருக்கு, படம் கூட பார்க்கலாம்.
ஆ. ம். அரே பாப்ரே ஜி, நம்மளூர் ராஜஸ்தான் கோபால்புரால சோட்டாவா தான் துக்கான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனா இங்க படா துக்கானுக்குள்ள இத்தனை சோட்டா சோட்டா துக்கானா?
துக்கானா?
ஆ, துக்கான் ஜி, துக்கான் துக்கான்.
ஓ, கடையை தான் துக்கானுன்றியா?
ஹான் ஜி, அது மட்டும் இல்லாம இங்க போர் அடிச்சா பிரியா பக்கம் தியேட்டர்லாம் கட்டிட்டு இருக்குதா?
ஆ ஆ ஆ. ஏய், போர் அடிச்சா ஃப்ரீயாலாம் படம் பார்க்க முடியாதுடி, டிக்கெட் எடுத்தா தான் படம் பார்க்க முடியும்.
ஆ.
அது மட்டும் இல்ல, இங்க இருக்க ஒவ்வொரு துக்கானுக்குள்ள போயிட்டு வந்தாலுமே மொத்த மாச சம்பளம் காலி ஆயிரும், அவ்வளோ காஸ்ட்லி.
ஹரிஜி, அப்புறம் இங்க எதுக்கு நம்மள கூட்டிட்டு வந்தே?
ஹேய், நியூ இயர் அப்ப நம்மளோட மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் இந்த மாதிரி மாலுக்கு வந்து ஃப்ரீயா ஏசி காத்து வாங்கிட்டு டைம் பாஸ் பண்ணுவாங்க.
ஆ, ஏசி காத்து வாங்கணும்னா நம்ம வீட்ல இருக்கிற ஏசில காத்து வாங்க வேண்டியது தானே.
ஏய், உனக்கு மாலோட அருமை தெரியலன்னு நினைக்கிறேன். நீ மட்டும் என் கூட வந்து சுத்தி பாரு, அப்புறம் எப்போ போர் அடிச்சாலும் வாஜி மாலுக்கு போலாம், வாஜி மாலுக்கு போலான்னு கூப்பிடுவ.
ம், நீங்கள் குடுக்குற பில்டப்ப பார்த்தா ரொம்ப ஓவரா இருக்குது ரெட் ஹவுசரே. ஹச்சா, அப்படி என்னதான் இருக்குதுன்னு நம்மளும் பாக்குது. வா.
பாத்திரலாம் வா.
ம்.
ஏய் இங்க பாரு, கூத்து ஜோரு, காமடியாரு, அட நம்ம சாரு. மொளகா இனிக்குமா, வெள்ளம் கசக்குமா, காக்கா முட்டையில் மயிலுதான் பொறக்குமா.
ஏ இங்க பாரு கூத்து ஜோரு, ரோமான்ஸ் யாரு, அட நம்ம சாரு. கழுத கணைக்குமா குதிரை குலைக்குமா, உதவாகரையில பூச்செடி பூக்குமா. ஏ இங்க பாரு கூத்து ஜோரு, ஹீரோ யாரு, அட நம்ம சாரு. குரங்கு பறக்குமா மீனு நடக்குமா, அடடா ரகுவரா உனக்கு இது கிடைக்குமா. மிளகா இனிக்குமா வெல்லம் கசக்குமா, கழுத கணைக்குமா குதிரை கொலைக்குமா, குரங்கு பறக்குமா மீனு நடக்குமா, அடடா ரகுவரா உனக்கு இது கிடைக்குமா.
என்னடி மால் பிடிச்சிருக்கா?
ம் நெய் ஜி, நம்மளுக்கு மால் பிடிக்கல.
ஏன்டி என்னாச்சு?
பின்ன என்ன ஜி, இங்க எது பார்த்தாலும் அவ்வளோ காஸ்ட்லியா இருக்குது. நம்மள்கிட்டலாம் அவ்வளோ பணம் இல்லை. நம்மள எதிர்பார்க்கறதெல்லாம் நார்மல் லைஃப் தான் ஜி. நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தேவைப்படுறதெல்லாம் மூணு வேளை சோறு, போட்டுக்கு நல்ல டச்சு, இருக்கு நல்ல வீடு, ஹாப்பியான ஃபேமிலி, அவ்வளோதான் ஜி. இங்கெல்லாம் வந்தா ஆசை அதிகமாகி மனசு மாறி லைஃபே மாறிடும் ஜி.
என்னடி இப்படி சொல்லிட்ட? இங்கெல்லாம் கூட்டம் வந்தா நீ சந்தோஷப்படுவேன்னு நினச்சேன்.
ஜி, நம்ம இப்ப கூட சந்தோஷமா தான் ஜி இருக்குது. நிம்பல் எது ஆசைப்பட்டு நம்மளுக்கு பண்ணாலும் நம்ம ஹாப்பி தான் ஜி. நிம்பல் நினைச்ச மாதிரியே மாலை சுத்தி பார்த்தாச்சு, ஏசி கத்து வாங்கியாச்சு, லாஸ்டா ஒரு செல்ஃபி எடுத்தா நம்ம இன்னும் ஹாப்பி ஜி.
ம். ம்.
ஆ
அவ்வளோதானே, வா எடுத்துட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பலாம். ஆ.
ஆ ஹரி ஜி, நம்மளுக்கு ஒரு டவுட்டு ஜி.
ஆ. என்னடி டவுட்டு?
எப்பவும் நம்ம சொல்லி தான் சாப்பிட்றதுக்கும் ட்ரெச்சு கடைக்கும் கூட்டிட்டு போகும்.
ம். ம்.
இந்த தடவை நம்ம சொல்லாமலே இங்க கூட்டிட்டு வந்திருக்குது.
அது இந்த வருஷம் நியூ இயருக்கு நான் என் பொண்டாட்டி அப்படியே வெளியே கூட்டு போய் சாப்பிட வச்சுட்டு அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நல்ல ஆசைதான் ஜி. அச்சா ஜி, சாரி செக்ஷன் எங்க இருக்குது?
ம். ஆ. சாரி செக்ஷனா?
ம்
ஹேய், இந்த பிளேஸ் சுடிதாருக்கு ரொம்ப ஃபேமஸ் டி. உனக்கு சுடிதார் வாங்கி தரணும்னு தான் எனக்கு ஆசையே.
ம் அரே பாப்ரே, நிம்மல் நம்மளுக்கு சுடிதார் வாங்கி தர போகுதா ஜி?
ஆ.
Jolly jolly.
<laughs> என்ன சுடிதாருக்கு இவ்வளோ எக்ஸைட் ஆகுறா?
ம் ம் ம். ஆ ஜி, இந்த ட்ரெஸ் ஆச்சு இருக்குதுல, அப்ப இது எடுத்து கொடு.
ம். ஆ, நல்லா இருக்கே. ஆ, நீயே எடுத்துக்க வேண்டியதானடி?
ஆயிட்டு பத்தல ஜி.
ஆ. ஆ. ம். கையுக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் தான் வருவியாடி? இந்தா.
Thank you G.
ஆ.
ஜி இது ரெண்டும் வேண்டாம் ஜி, அச்சா இல்ல, நம்மளுக்கு இதான் பிடிச்சிருக்குது.
ம். அப்படியா?
ஆ
சரி, அப்ப அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போய் போட்டு பார்த்துட்டு வந்துடுறியா?
என்ன ஜி சொல்லுது நிம்பல்? பைச்சா கொடுத்து டச் வாங்கினா தானே வீட்டுக்கு போய் போட்டு பார்க்க முடியும்.
ஹே, அப்படிலாம் இல்லடி. ட்ரெஸ்ஸை வாங்கி அதை போட்டு பார்த்து சரியா இருந்தா தான் காசே கொடுக்கணும்.
ஆ அப்படியா ஜி?
ஆ.
அப்ப நம்ம இந்த எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டு பார்க்கட்டுமா?
ஆ. ம். இந்த ராஜஸ்தான் நக்கல்லாம் உங்க ஊரோட நிப்பாட்டிக்கோ.
ம்
இது ஒன்றும் பப்பா கடை கிடையாது இருக்க எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டு பார்க்கறதுக்கு.
ம்
ஒரு சில ட்ரெஸ் தாண்டி போட்டு பார்க்க முடியும். இது ரெண்டு மட்டும் கொண்டு போய் ட்ரையல் ரூம்ல போட்டு பார்த்துட்டு வா.
அச்சா ஜி.
ஆ, போ. ஆ. இவளெல்லாம் வெளியே எங்கேயாவது கூட்டு போனா ரொம்ப பத்திரமா இருக்கணும் போலயே.
ம். அரே பாப்ரே, ஐயோ ஜி, இங்க சீக்கிரம் வா வா ஜி.
ஏய், என்னடி ஆச்சு?
இங்க பாரு ஜி, எவ்வளவு பெரிய கண்ணாடி.
ம். ஏய், ட்ரையல் ரூம்ல கண்ணாடி இருக்கும்டி. அப்பதான் நீ வாங்குற ட்ரெஸ் உனக்கு போட்டு பார்த்து நல்லா இருக்கான்னு பார்க்க முடியும். அதுக்காண்டி கத்துன?
அரே பகல், நம்ம யூடியூப்ல ஒரு படம் பார்த்துச்சு, அதுல இப்படிதான் அந்த கண்ணாடிக்கு பின்னாடி வில்லன் உட்காந்து இங்க என்னெல்லாம் பண்ணுதுன்னு பாத்துக்கிட்டே இருப்பான்.
ம். ஏய், அது படம்டி. இங்க அப்பெல்லாம் யாரும் கிடையாது. தயவு செஞ்சு போய் மாத்திட்டு வா.
நை நை ஜி, நம்ம போகாது
ஆ, முடியாதா? ஹேய், போட்டு பார்க்காம வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் பிடிக்கலன்னு வையேன், திரும்பலாம் மாத்த முடியாது. காசுலாம் தர மாட்டாங்க.
ஜி, நம்மளுக்கு பயமா இருக்குது ஜி.
ஓ சரிடி, நான் வேணா கூட வரவா?
அரே ட்ரௌசரே, என்னடா இப்படி பேசுது? பார்த்தா எல்லாம் எப்படி நடிக்கும்.
நீ இப்பெல்லாம் பண்றதை பார்த்தாண்டி பைத்தியம் நினைப்பாங்க. தயவு செஞ்சு போய் மாத்திட்டு வாடி. போடி, போ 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 போ. மாத்து மாத்து, நான் வெளியவே தான் இருக்கேன். இன்னும் எவ்வளோ நேரம்?
இது வந்துருச்சு ஜி.
என்னடி?
ஜி அச்சா இருக்குதா?
நல்லா தாண்டி இருக்கு. போ, அந்த ட்ரெஸ் போட்டு பார்த்துட்டு வா.
ஹா ஜி, கதவு சாத்து ஜி.
ம்.
ஹாய்
ம்.
ஜி, அச்சா இருக்குதா ஜி?
நல்லா இருக்குடி, இதே வாங்கிடலாமா? ஆ.
யார் பேருக்கு அர்ச்சனை?
என் பொண்டாட்டி பேருக்கு தான் சாமி.
பேரும் நட்சத்திரமும் ராசி சொல்லுங்க.
பேரு நிக்கிதா, கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம்.
சரி விடாம்பி.
ஆ.
ஜி, நிம்மளுக்கு நம்ம ராசி நட்சத்திரம்லாம் தெரியுமா?
ம். ஹேய், எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும்டி. சாமி கும்பிடு.
ஜி, அந்த தேங்காய் எடு ஜி.
ம் ம் இந்தா.
ம்.
ம்.
ஆ ம்.
சரி, என்ன வேண்டிக்கிட்ட கடவுள்கிட்ட?
ம். அரு ஜி, பகவான் கிட்ட வேண்டிக்கிட்டது வெளியாட்டு சொல்லக்கூடாது, சொன்னா பலிக்காதுன்னு சொல்லும்.
ஆ.
ம் ம் ஆமா, நிம்மல் என்ன வேண்டிச்சு?
ம் சரிதான். ம் ஏண்டி நான் சொன்னா என்னோடதும் பலிக்காதுல்ல?
அதெல்லாம் நம்மள்கிட்ட சொல்லு ஜி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. சொல்லு ஜி, சொல்லு ஜி, சொல்லு ஜி.
ஆ ஆ சொல்றேன்டி சொல்றேன்டி.
ம்
ஆ, எல்லா வருஷம் நியூ இயருக்குமே கோவிலுக்கு போனால் எனக்கு வேலை நல்லா நடக்கணும், வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிப்பேன்.
ம் ம்
ஆனால் இந்த வருஷம் வேற ஒன்று.
ஜி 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 நிம்பல் எப்படியும் நம்மளுக்காக தான் வேண்டியிருக்கும், நம்மளுக்கு தெரியும். நிம்பல் சொல்லாத, அப்புறம் அது பலிக்காம போயிடும்.
ம் நல்லா தெளிவாக தாண்டி இருக்க. ம் ம் என்ன?
சரி ஜி, நம்மள ஒன்று சொல்லட்டுமா? இல்லை ஜி, நிறைய பத்தி நம்மள மாதிரி நல்ல பத்தி இருக்குது. ஆனா பொண்டாட்டிய ஒரு சில விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்லும். சொல்லணும்னா இப்போ வெளியே போகும்போது நிம்பிள் புடவை தான் கட்டிட்டு வரணும், சுடிதார்லாம் போட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லும். ஆனா நிம்பிள் மட்டும் எப்படி டிஃப்ரெண்டா இருக்குது?
நான் டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை. இப்போ என்ன, நான் உன்னை ஏன் கூட்டு போய் சுடிதார் வாங்கி வந்தேன்னு உனக்கு தெரியணும்.
ஹாஞ்சி.
சொல்கிறேன்.
ம்
நான் டென்த்து படிச்சுட்டு இருந்திருப்பேன்டி.
அ ம்
அப்போ ஒரு நாள் எங்கள் அம்மா எங்கள் அப்பாட்ட வந்துட்டு, ஏங்க நான் சுடிதார் போட்டுக்கிட்டுமான்னு கேட்டாங்க.
ஆம்
ஆனால் எங்கள் அப்பா அந்த காலத்து ஆளுன்றனால வேணான்ட்டாரு. அப்போ எங்கள் அம்மா அப்படியே என்கிட்ட வந்துட்டு, தம்பி அம்மா சுடிதார் போட்டுக்க வாப்பான்னு கேட்டாங்க.
ம்
ஆனால் அந்த டைமில் எங்கள் அம்மா சுடிதார் போட்டு நம்ம கூட வெளியே வந்தால் நம்ம ஸ்கூல் பசங்க தெருவில் இருக்க பசங்களாம் கிண்டல் பண்ணி சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு, அம்மா நீ அதெல்லாம் போடக்கூடாதுமா அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன். ஆனால் அம்மா அதை பெருசாக மனசில் வச்சுக்கல, அப்படியே விட்டாங்க. அதுக்கப்புறமா டைம் போயிருச்சு. காலேஜெல்லாம் முடிச்சுட்டு சென்னைக்கு வேலைக்காக வந்தேன்டி. இங்கே வந்து பார்த்தா பொண்ணுங்களா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி எப்படியோ ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கடி. அன்னைக்கு தான் புரிஞ்சது, பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கும், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு நினைப்பாங்கன்னு. அன்னைக்கு யோசிச்சேன், நம்ம அம்மாவை அன்னைக்கு சுடிதார் போட விட்டுருக்கலான்னு. இன்னைக்கு வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா தான் அவர் பொண்டாட்டி எதுவுமே பண்ண விடலை. ஆனால் நான் என் பொண்டாட்டி எல்லாமே பண்ணுன்னு நினைக்கிறேன்டி.
ஜி, நிம்மள மாதிரி பொண்ணு மனசை புரிஞ்சு நடந்துக்கிற பத்தி கிடைக்க நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் நான் கூட தான்டி உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்டாட்டி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கேன். சரி, ஷாப்பிங் பண்ணியாச்சு, மாலுக்கு போயாச்சு, கோவில் வந்தாச்சு, அடுத்து பீச் போயிடலாமா?
ஆ ஜி, பீச்சுக்கு இன்னொரு நாள் போலாமா?
ஆ
நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்குது. அதுவும் இல்லாம நிம்மளுக்கு கூட நிறைய நேரம் இருக்கணும்னு தோணுது. வீட்டுக்கு போலாமா?
ம் நீ சொல்லி அன்னைக்கா நான் கேட்காம இருந்திருக்கேனா? வீட்டுக்கே போயிடலாம், தேங்காவை சாப்பிட்டு முடி போயிடலாம்.
ஹா ஜி. ஹா. ஆ.
Ji Ji Ji.
என்னடி?
நிம்பல் தூங்கிருச்சா ஜி?
ஏண்டி, அத தூங்குறவனை எழுப்பி தான் கேப்பியா?
இல்ல ஜி, நம்பல் நிம்பல் கிட்ட கோவில்ல என்ன வேண்டிச்சுன்னு சொல்லட்டுமா?
ஏய், வேணுனதை சொன்னா பலிக்காது நீ தானடி சொன்ன.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜி, நம்ம சொல்லட்டுமா?
சொல்லு.
இல்ல ஜி, நம்மளுக்கு ஒவ்வொரு புது வருஷம் பொறுக்கும் போதும் இந்த வருஷம் நம்மளுக்கு நல்லாவே இருக்காதுன்னு தான் ஜி நினைக்கும். ஆனா எப்போ நம்ம நம்மளை ஷாதி பண்ணிச்சோ அப்போ ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ஹாப்பியா இருக்குது ஜி. நம்ம லைஃப்லேயே இப்போதான் first time new year celebrate பண்ணுது தெரியுமா? அதுவும் நிம்லால தான் ஜி. நிம்லால நம்மள ரொம்ப ஹாப்பியா இருக்குது ஜி. அதனால அந்த பகவான் கிட்ட நம்ம பத்திய நூறு ஆயுஸ்க்கு ஹாப்பியா வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
நம்மளோட சந்தோஷம் எல்லாம் நம்ம பத்திக்கே போயிடணும். நம்ம பத்தியோட சோகமெல்லாம் நம்மளுக்கே வந்துடணும் நம்ம வேண்டிக்கிச்சு ஜி.
<laughs> நான் என்ன வேண்டுனேன் தெரியுமா?
என்ன வேண்டிச்சு ஜி?
என்னோட சந்தோஷம்லாம் என் பொண்டாட்டிக்கு போட்டும், அவளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அது எனக்கே கொடுத்துரு ஆண்டவான்னு வேண்டிக்கிட்டேன்.
அரே ஜி, நிம்மளும் நம்மளும் ஒரே மாதிரி வேண்டிச்சுன்னா அப்ப பகவான் யார் வேணதை கொடுக்கும்?
அந்த பகவான் யாரு வேண்டினதை கொடுப்பாருன்னு எனக்கு தெரியாதடி. ஆனா நீயும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கோம்ல, அதனால நம்மளோட லவ்வே நம்மள நூறு வருஷம் <laughs> ஆயிரம் வருஷம் நல்லா வச்சிருக்கும்.
ம்
ம்.
ஜி, Happy new year G.
ம். <laughs> Happy new year D வடக்கி.